Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒட்டகம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக எல்லோரும் கேட்டுகிட்டே இருக்க ஒட்டகம் தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் ஒட்டகமாக குதிரையாக கொக்கான்னு சொல்லி கேட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து ஒட்டகத்துக்கு தான் கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. அதுக்கடுத்து குதிரை போடலாம். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் இப்படி பின்னாடி சைட்லேருந்து ஆரம்பிக்கலாம். அப்போ தான் ஈஸியாக இருக்குது அப்படியே போடுறதுக்கு. 3 பூ, 5 பூ, 7 பூ, 9 பூ இந்த மாதிரி போடணும். ஒட்டகம் போட yellow colour, green colour, ink blue, white colour, black colour, red colour. Wire வந்து 80ஆம் நம்பர் ஒயர் எடுத்திருக்கேன். ஒரு அடி ஸ்கேலில் 6 அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒயரை இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு ரெண்டு நுனியும் ஆள் கட்டி விரலுக்கு மேலே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனி கீழேயும் வச்சுக்கணும். 4 மணி பூ தான் போட போகிறோம். 4 மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோத்துருக்கேன். 4வது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. இப்போது ஒரு சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும், ஒரு சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் இன்னும் 2 பூ ஒரு பூ போடுங்க. மூணாவது பூ போடும்போது இந்த சைடு திருப்பணும். இன்னும் ஒரு பூ போடுங்க. அதுக்கு அடுத்த பூ போடும்போது இந்த சைடு திருப்பணும். நான் சொல்கிறேன், நீங்கள் இந்த ஒரு பூ போட்டுட்டு வாங்க. இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். மூணாவது பூ போடும்போது இந்த சைடு திருப்பணும். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
நான் ஒரு பூ போட்டு காமிச்சேன், உங்களை ஒரு பூ போட சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அப்போ சைடு திரும்பிடும். நம்ம திருப்பி திருப்பிலாம் போட முடியாது, ஒரே சைடில் தான் போடணும். நம்ம இப்படி திருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி திருப்ப முடியாது. இது கீழே வந்து லெவலாக வரும், மேலே வந்து ஒரு பூ கம்மியாக அதிகமாக அந்த மாதிரிலாம் வரும். அதனால் இப்படி தான் போடணும். இப்போ இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வந்து தான் இந்த பூ போட போகிறோம். இந்த ஒயரில் 4 மணி கோக்கணும். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இதே போல் நிறைய போட வேண்டி வரும். இந்த ஒரு இடம் தான் நான் போட்டு காமிப்பேன். இதை பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் எல்லா இடமும் இதே போலயே போட்டுக்கலாம். 4 மணி கோத்துருக்கேன். அதே ஒயரை தான் இந்த ஃபஸ்ட்டு கோத்த மணிலையும் வெட்டி எடுக்கணும். இந்த ஒரு ஒயர்லேயே இந்த ஒரு பூ போட போகிறோம். புரியுதான்னு பாருங்கள். இப்போ வேணும்னா நீங்கள் இப்படி திருப்பி போடலாம். ஆனால் மறுபடியும் நீங்கள் இங்கே போடும் போதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்படியே போட்டுக்கலாம். நம்ம திருப்பாமையே போட்டுட்டு வந்தோம்னா தான் நமக்கு இந்த லெவல் வந்து அழகாக வரும். இப்போ இந்த சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போலயே இந்த 3 பூ போடுங்க. மறுபடியும் இப்படி 4 பூ போடுங்க. அதுக்கடுத்த பூவில் இதே போல் தான் ஒரே ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வரணும். நீங்கள் இது வரைக்கும் போடுங்க. இந்த 3 பூ போட்டுட்டு மறுபடியும் திருப்பி இந்த 4 பூ போடுங்க. அஞ்சாவது பூவில் தான் இந்த சைடில் இங்கே திருப்பின மாதிரி திருப்பணும். அஞ்சாவது பூவில் தான் இந்த சைடு திருப்பின மாதிரி திருப்பணும். நான் அங்கே வந்து சொல்கிறேன். மறுபடியும் அந்த சைடு திருப்பிட்டு இங்கே போட்ட மாதிரியே ஒரு ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வரணும். அதே போல் தான் போடணும். இங்கே 3 பூ போட்டிருக்கோம். அதுக்கடுத்து 4 பூ, அதுக்கடுத்து 5 பூ, அதுக்கடுத்து 6 பூ. இது வரைக்கும் இதே போல் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன்.
இந்த லைனில் 6 பூ போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது 3 பூ போட்டதும் நம்ம சைடு திருப்பணும். திருப்பிட்டு ஒரு ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வந்து இப்படி போட்டோம். அதே போலயே உங்களை 6 பூ வரைக்கும் போடுங்கன்னு சொன்னேன். அதாவது 4 லைன் போட்டிருக்கோம். ஒரு லைன் போட்டு காமிச்சேன், ரெண்டாவது லைனும் போட்டு காமிச்சேன். அதுக்கப்புறம் உங்களை 2 லைன் போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கீழே வந்து 2 பூ எல்லோ கலரில் போடுங்க. அதுக்கு அடுத்த பூவில் வந்து கலர் மாற்றணும். ஒரு ஒரு மணி ப்ளூ கலர் வைக்கணும். ஒரு ஒரு மணி ப்ளூ கலர் வைக்கணும். 7 பூ போடணும். இங்கே 6 பூ போட்டிருக்கோம் இல்லைங்களா, 7 பூ போடணும். 7வது பூவில் சைடு திருப்பணும். இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். புரியும்னு நினைக்கிறேன். கீழே 2 பூ வந்து எல்லோ கலரில் போடணும். அதுக்கு அடுத்த பூவில் வந்து ஒரு ஒரு மணி வந்து ப்ளூ கலர் வைக்கணும். இங்கி ப்ளூ வைக்கணும். 2 பூ எல்லோ கலரில் போட்டுட்டு 5 பூ வந்து ஒரு ஒரு மணி இங்கி ப்ளூ வச்சு போடணும். இந்த 7வது பூ போடும்போது திருப்பணும். அதாவது அந்த ப்ளூ கலரில் 5வது பூ போடும்போது சைடு திருப்பணும். திருப்பிட்டு ஒரு ஒயரில் போடணும். அது வரைக்கும் வாங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். 5வது லைன் போடும்போது 2 பூ எல்லோ கலரில் போடணும்னு சொன்னேன். அதுக்கடுத்து 5 பூ வந்து ஒரு ஒரு மணி ப்ளூ கலர் வைக்கணும்னு சொன்னேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த மேலே இருக்க ஒயரில், அதாவது லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ப்ளூ கலர், இந்த ஒரு ஒயர்லேயே ஒரு பூ போட போகிறோம். ஆனால் கலர் நிறைய மாற்ற போகிறோம். ப்ளூ, ரெட், 4 மணி கோக்கணும். ஒரு ப்ளூ, ஒரு ரெட், மறுபடியும் 2 ப்ளூ. 4 மணி கோத்திருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு கோத்த மணிலேயே இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். அதாவது ஒரு ஒயர்லேயே ஒரு பூ போடுறோம். கிளி போட்டவங்களுக்கு இது ஈஸியாக புரியும். கிளி, மயில், இந்த மயிலெலாம் கூட அப்படி தான் நம்ம ஏற்றி ஏற்றி இறக்குவோம். கிளியும் அப்படி தான் போடுவோம்.
அதுக்கடுத்து 4 பூ வந்து ஒரு ஒரு மணி ரெட் கலர் வைங்க. ஒரு ரெட் கலர் ஒரு ப்ளூ கலர் வச்சு 4 பூ போடுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஒரு ரெட் கலர் வச்சு ஒரு பூ போட்டு காமிச்சேன். உங்களை அதே போல் 4 பூ போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து ப்ளூ கலரில் ஒரு பூ, அதாவது 2 மணி ப்ளூ கலர் கோர்த்து ஒரு பூ போடணும். அதுக்கடுத்து 2 பூ எல்லோ கலரில் போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ப்ளூ கலர் வச்சு ஒரு பூ போடுங்கன்னு சொன்னேன். அதுக்கடுத்து 2 பூ எல்லோ கலரில் போடணும்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கீழே வந்து ஒரு பூ எல்லோ கலர், அதுக்கு அடுத்த பூ ஒரு எல்லோ ஒரு ப்ளூ கலர் வச்சு ஒரு பூ போடணும். அது ரெண்டும் போட்டுட்டு வாங்க, நான் போட்டுட்டு வரேன். கீழே ஒரு எல்லோ கலரில் ஒரு பூ போட சொன்னேன். அதுக்கு அடுத்த பூவில் ஒரு எல்லோ ஒரு ப்ளூ வச்சு போடுங்கன்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்த பூ போடும்போது ஒரு ப்ளூ கலர் ஒரு ரெட் கலர் வச்சு ஒரு பூ போடணும். அதுக்கடுத்து ரெட் கலர்லேயே இந்த 5 பூவும் போடணும். 5 பூ ரெட் கலரில் போடணும்னு சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்த பூ போடும்போது 3 மணி லெஃப்ட் சைடு ஒயரில் கோக்கணும். இந்த 3வது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ஒரு இடம் கவனிச்சிட்டிங்கன்னா இந்த சைடு போட்ட மாதிரியே அந்த சைடு போட்டுக்கலாம். இந்த இடமும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதுக்கடுத்து பாருங்கள், மேலே இருக்க ஒயரில் ஒரு க்ரீன் கலர், ஒரு க்ரீன் கலர், ஒரு ரெட் கலர், ஒரு க்ரீன் கலர், 3 மணி கோக்கணும். இந்த 3வது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இதே போல் ஒரு ரெட் கலர் ஒரு க்ரீன் கலர் வச்சு 5 பூ போடுங்க. ஆறாவது பூ போடும்போது ப்ளூ கலர் வைக்கணும். ஏழாவது பூவும் எட்டாவது பூவும் எல்லோ கலர் வைக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். நான் ஒரு பூ போட்டு காமிச்சேன், உங்களை 5 பூ போட சொன்னேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ரெட்டும் க்ரீனும் வச்சு. அதுக்கப்புறம் ப்ளூ கலரில் ஒரு பூ போடுங்கன்னு சொன்னேன். அப்புறம் எல்லோ கலரில் 2 பூ போடுங்கன்னு சொன்னேன். போட்டு முடிச்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து பாருங்கள், இது வந்து சென்ட்ரு பகுதி. இந்த சைடு பார்த்தே இதே போலயே நீங்கள் இந்த சைடு போடுங்க. அதாவது 1 2 3 4 5, இந்த 5 லைன் போடணும். இங்கே இதை பார்த்தே அப்படியே இந்த சைடில் என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்தே அப்படியே இந்த சைடு போடுங்க. 5 லைன் போடுங்க. அதுக்கடுத்து அஞ்சாவது லைனில் 5 பூ வரும். 5 பூ ஒரு அஞ்சாவது லைனில், அது 3 லைன் போடுங்க. இந்த 5 பூ வந்து 3 லைன் போடுங்க. இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.